நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடி ஆகுற அந்த கிரீன் ஃபிளாக் காட்டுற மாதிரியான முதல் பல்லவி வரிகள்.
ம். பூஜை கேத்த பூவிது நேத்துதான பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது.
ஸோ இனி வர எல்லாமே வந்து ஒரு உரையாடல் நடையில தான் இருக்கும்.
ம்.
ஸோ அது வரைக்குமே வந்து அவங்க ஒரு சிறு குழந்தையா, ஒரு சின்ன ஒரு சின்ன பெண்ணா இருந்தவங்க இப்போ வந்து ஒரு மனைவியா மாற போறாங்க அப்படின்றப்ப அந்த டிரான்சிஷன் எப்படி எழுதியிருக்காருன்னா, மேல போட்ட தாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது.
ம்.
ஏய் தம்பி, மொதல் ஸ்டெப் தான் ஈஸியா தான் இருக்கு, மத்ததெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். எப்படின்னா விட்டுறாதீங்க, புடிச்சு வந்துருங்க.
அந்த ஒரு மெச்சூரிட்டி, அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அண்ட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ஆகும்போது அந்த ஒரு நாள் நம்ம என்னதான் எதிர்பார்க்கலாம், இவங்க என்ன கிவ் பண்ணுவாங்க, அவங்க என்ன கிவ் அண்ட் டேக்னு சொல்லுவாங்க இல்லையா, கொடுத்து வாங்குறதுன்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அந்த ஒரு எக்ஸ்சேஞ்ச் அழகா சொல்லியிருப்பாங்க.
ம்.
மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை எடுத்து விடுவதே வேலையாகி போனது,
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது.
கொத்தி போடுது.
யாருடா செல்லம் நீ? ஆ?
நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தான் இருக்க போறோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து பாவாடை கட்டும்போது வந்து பார்த்தேங்க மச்சம், ஆனா அந்த மச்சத்தை பார்த்த உடனே ஏனோ எனக்கு வந்து ஒரு அச்சம் வருது அப்படின்னு சொல்லி.
ம்ஹும், தப்பு பண்ணா அப்படிதான் இருக்கும். என்ன இவ்வளவு பிராங்கா இந்த காலத்துல லிரிக்ஸ் எழுதுறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? பட் அந்த காலத்துல ரியலிஸ்டிக்கா உண்மையை எடுத்து எல்லாருமே உணர்ற மாதிரி, எஸ்பெஷலி ஆண்கள் உணர்ற மாதிரி நிறைய எழுதப்பட்டிருந்தாலும் அந்த இசையில கோர்த்து மயக்கிட்டாரு ராஜா சார் அவர்கள்.